the Lord. எல்லாரையும் உயிரோடு இருக்க செய்கிற பிதாவாகிய தேவனாலும் எப்பொழுது நம்மோடு இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானமும் தேவனை அறிகிற அறிவும் நாம் அவரோடு வைத்திருக்கிற அந்த உறவும் இந்த நாளிலும் நம் மத்தியிலே ஒவ்வொருவருக்குள்ளும் பெருகுவதாக. உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உறங்குவதற்கு முன் உன்னதரோடு என்ற தலைப்பிலே நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். வேதத்தின் மகத்துவங்களை காண நம் கண்களை தேவன் திறக்க நாம் அவரை நோக்கி பார்ப்போம், செபிப்போம். சகல நன்மைகளுக்கும் ஊற்றுக்கும் உறைவிடமாய் இருக்கிற எங்கள் நல்ல அன்பின் ஆண்டவரே, இந்த அற்புதமான இரவு நேரத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். எங்கள் வாழ்நாளிலே இந்த ஒரு நாளை கூட்டி கொடுத்து காலையிலிருந்து எங்கள் பணிகளை செய்து இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையை குறித்த தியானத்தில் எங்களை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறீங்க. நீங்க கற்றுக் கொடுங்க. ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த பாதையில எங்களை நடத்துங்க. எங்களை உம்முடைய சித்தத்தை தெளிவாய் புரிந்து உம்முடைய வார்த்தையின் வல்லமைகளை சரியாக கற்றுக்கொண்டு நாங்களும் கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க ஆண்டவரை கற்றுக்கொள்ளுகிறவர்களும் கற்றுக் கொடுக்கிறவர்களும் ஆசீர்வாதங்களை அனுபவிக்கின்ற ஒரு பரலோக வாழ்வை இந்த பூலோகத்தில் எங்களுக்கு ஏற்படுத்தி தந்த தயவுக்காக நன்றி சொல்லி உம்முடைய கரங்களை எங்களை விட்டுக் கொடுக்கிறோம். நீங்க பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். எங்கள் வாயின் வார்த்தைகள் இருதயத்தின் தியானங்கள் உம்முடைய சமூகத்துக்கு முன்பாக பிரியமா அமையட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா இருங்க. கர்த்தர் அவருடைய வார்த்தையினாலே நம்மை அலங்கரிக்க விரும்புகிறார். இந்த நாள் என்ன என்பதை நாம் பார்க்கலாம். நாம் தொடர் புதனையாக கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக ஒரு பாடலை நாம் பாடி தேவநாமத்தை நாம் மகிமைப்படுத்தலாம். பரலோக ராஜ்யத்தை குறித்த ஒரு பாடல். ஆஹ் பரலோகம் அப்படின்னாலே எல்லாம் மரிக்கும் ம மரணத்துல சில பாடல்களை நம்ம பாடுறது உண்டு. வழக்கமா யாருமே இந்த பரலோக ராஜ்யத்தை குறித்த பாடுறதுன்னா கொஞ்சம் யோசி பாடுவது கிடையாது அதிகமாக. இந்த பரலோக ராஜ்யம் என்பது தேவன் இருக்கிற இடம், சந்தோஷமான உன்னதமான வீடு. அது இன்ப கானான், ஆஹ் உன்னத வீடு. அது மட்டுமல்ல, இந்த பரலோக ராஜ்ய சொர்க்கலோகம் நிறைய சொல்றாங்க. இந்த பூலோகத்திலே வாழ்கிற நாம் ஒரு உண்மையான லோகத்துக்கு, அந்த பரிசுத்தமான தேவன் வா வசிக்கின்ற அந்த இடத்திற்கு போவது. எருசலேம் என் ஆலயம், எருசலேமாகவும் பரலோகத்தை குறித்து சொல்லப்படுகிறது. ஆகவே ஒரு பாடலை நாம் பாடலாம்.
தெய்வ சாயலாக மாறி தேவனோடு நான் இருப்பேன். இந்த பாடலாம் டெத்தில் தான் பாடி பாடி பழகானதுனால இது பாடினாலே மரணத்துக்கான பாடு மாதிரி நம்ம எல்லாம் நினைக்கிறோம். அதனால ஒரு ஒரே சரணம் மட்டும் நம்ம பாடி, காத்திருந்து ஜெபிப்பதினால் கழுகு போல பறந்தெழும்பி ஜீவ யாத்திரை ஓடி முடிந்து ஜீவ கிரீடம் பெறுவேன். அந்த சாயலாக தேவனோடு நம்ம காத்திருந்து ஜெபிப்பதினால் கழுகு போல பறந்தெழும்பி, காத்திருந்து ஜெபிப்பதினால் கழுகு போல பறந்தெழும்பி, ஜீவ யாத்திரை ஓடி முடித்து ஜீவ கிரீடம் பெற்றிடுவோம், ஜீவ கிரீடம் பெற்றிடுவோம். தேவ சாயலாக மாறி தேவனோடிருப்பேன், நானும் தினமும் தேவனோடிருக்கேன். ஒவ்வொரு நாளும் நாம் பரலோக வாழ்வை தேவனோடு அனுபவிக்கும்படியே அந்த பூலோகத்தில் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே நாம் தொடர் போதனைக்கு நாம் கடைசியில் மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் நாலாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நாம் பார்த்து வருகிறோம். ஆக மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. மனம் திரும்புதலை குறித்து ஒரு சில காரியங்களை பார்த்தோம். இப்போது ராஜ்யத்தை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். நேற்றைய தினத்திலே தொடர்ச்சி இன்றைக்கு நாம் பார்க்கலாம். தேவனுடைய ராஜ்யம் என்பது ஏனோ தானோ என்கிறது அல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. யார் பரலோக ராஜ்யத்துக்கு பிரவேசிக்க மாட்டாங்க அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எப்படி வாழன்றதை நீங்க கத்துக்குவீங்க. அது ஒண்ணு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்தை குறித்து நேற்று தினத்திலே பார்த்தோம். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதே மலை பிரசங்கத்திலே இந்த பரலோக ராஜ்யத்தை எதற்கு ஒப்பிடலாம், இதுல யாரெல்லாம் பெரியவர்களா இருப்பார்கள், சிறியவர்களாக இருப்பார்கள், பரலோகத்திலே பலன் மிகுதியா இருக்குவது யாருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்களை அவர் மலை பிரசங்கத்துல பேசியிருக்கிறாரு. ஐந்தாம் அதிகாரம் ஆறு ஏழு அதிகாரங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா அதுல இன்றைக்கு நாம் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறவன் யார் பிரவேசிக்க மாட்டாங்க அப்படின்றத ஒரு வசனத்தை நான் வாசித்துட்டு இதுல தேவன் என்னென்னலாம் சொல்றாரு, அங்க போனோம்னா என்ன குவாலிபிகேஷன், என்ன என்ன செஞ்சா நம்ம அதுக்கெல்லாம் உரிமை உள்ளவர்களா மாறுவோம், அது சொந்தக்காரர்களா மாறுவோம், ஆஹ் பேறு பெற்றவர்களா இருப்போம், உரிமை உள்ளவர்களாக மாறுவோம் என்பதில் ஆஹ் சொல்லியிருக்கிற வசனங்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். சில சத்தியங்கள் அதில் தேவன் நமக்கு வெளிப்படுத்துவாராக. மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கலாம்.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தப்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உம்முடைய நாமத்தை தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுகிறேன். இது ஃபைனலா தேவன் ஒரு சம்பவத்தை சொல்லி ஒரு உவமையை சொல்லி முடிக்கிறார் இந்த மலை பிரசங்கத்துல. அதுக்கு முன்னாடி கடைசியா ஜட்ஜ்மெண்ட்ல எப்படி இருக்கும், எப்படி உங்க வாழ்க்கை, அப்படி பரலோக ராஜ்யத்தை எப்படி அனுபவிக்க முடியும், யார் போக மாட்டாங்க அப்படின்றத டிக்ளேர் பண்றாரு. அப்போ இங்க அற்புதமா நாம் பாக்குறோம், பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தம் செய்கிறவன் இந்த பூலோக வாழ்க்கையிலே பரலோக சித்தம் பூலோகத்துல யாரெல்லாம் நிறைவேற்றுகிறார்களோ அல்லது அந்த பரல பரமபிதாவினுடைய மனதை புரிந்து கொண்டு யாரெல்லாம் இந்த உலகத்துல வாழ்றாங்களோ அவர்களுக்குத்தான் பரலோகம் சொந்தமாக முடியுமே தவிர, நான் ஊழியம் பண்ணேன், நான் உபவாசம் கூட்டம் நடத்தினேன், நான் அநேக பிசாசுகளை துரத்தினேன், நான் தீர்க்க தரிசனம் சொன்னேன், என்னால எவ்வளவு பேர் ரட்சிக்கப்பட்டாங்க தெரியுமா அப்படின்லாம் இன்றைக்கு பேசுறவங்க எல்லாம் என்ன பண்ண முடியாதான், பரலோக ராஜ்யத்துல போக முடியாதுன்னு தெளிவா சொல்றாரு. ஏன்னா அவர் சித்தம் ஒரு மனிதன் அல்லது அவருடைய கிரியைகள், அவர் விரும்புகிற கிரியைகளை இந்த உலகத்திலே செய்கிறவன் எவனோ அவன் தான் பரலோகத்துக்கு சொந்தக்காரன். இது புரியணும். நம்ம ஒழுங்கா நான் வாரத்துல ஐம்பத்தி ரெண்டு வாரமா வருஷத்துல நான் ஆலயத்துக்கு போயிட்டுனா எனக்கு பரலோகம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஆலயத்துக்கு போனா குவாலிபிகேஷன் பாஸ் கிடையாது பரலோகத்துக்கு. பிதாவினுடைய சித்தம் செய்ய வேண்டும். நான் சொன்னேன், நான் நூறு பிசாச ஓட்டிட்டேன் பிரதர், நூறு பேருக்கு விடுதலை இல்ல, உங்க கிரியை உங்க செயல்கள் என்ன என்பதுதான் ஆண்டவருடைய பிரியம். ஆண்டவர் பார்க்கிறாரு. இந்த அற்புத அடையாளங்கள், ஊழியங்கள், தீர்க்க தரிசனங்கள் இதெல்லாம் இருந்தாலும் இது ஒரு பக்தி மார்க்கத்திலே நாம் செய்கின்ற ஒரு செயல்கள். ஆண்டவர் சொன்னாரு, ஆயக்காரர்கள் பாவிகள் என்பவருடைய நீதியிலும் அதிகமாய் நம்முடைய நீதி இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதை குறித்து நாம் ஒரு சில வசனங்களை பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா நாம் எந்த விதமான பக்தி தன்னுடைய சுயநல சுய சுயமாய் தேவனுக்கு பிரியமாய் வாழ்கிற வாழ்க்கையை விட மற்றவர்களுக்கு தேவனுக்கு பிரியமாய் வாழ்கிற ஒரு வாழ்க்கை முறையை வாழும் பொழுது பரலோகம் நமக்கு சொந்தம். இதுல மாற்றம் இல்லை. நம்ம சொல்லலாம் பரலோகமே என் சொந்தமேன்னு. யாருக்கு சொந்தம்னா அவருடைய சித்தப்படி ஒரு மனிதன் செய்யும் பொழுது. அவருடைய சித்தம்னா என்ன? நான் நல்லா இருக்குது அவருடைய சித்தம், வெள்ளியம் பொண்ணு அவருடையது, நான் ஐஸ்வர்யனா வாழ்றது அவருடைய சித்தம், இப்படி நிறைய சித்தங்கள் இருக்குது. அவர் அவருடைய மனதை புரிந்து கொண்டு வாழ்கிற ஒரு வாழ்க்கை முறை தான் எல்லாமே.
கடைசியில பாத்தீங்கன்னா கிரியில தான் வந்து நிற்கும். இன்னைக்கு நம்ம எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம செயல்படுகிற, நமக்காய் முயற்சி எடுத்து பிரயாசப்பட்டு போகிறது தான் நம்ம செயல்கள் நினைக்கிறோம். தேவன் விரும்புகிற செயலை செய்வதுதான் இங்கே கிரியை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் பிசாசை துரத்துனாங்க, நாங்க திரு அப்படிங்களா, அக்கிரம செய்கைக்காரன் என்னை விட்டு அகன்று போங்கன்னு வரான். ஏன்னா நான் உங்களுக்கு தெரியாதுன்றவார். என்ன ஆண்டவரே, நான் பிசாசு துரத்தினேன், உங்க பேரை சொல்ல, ஆமா என் பேரை சொல்லி துரத்தினேன், பயன்படுத்தினேன், நீ என்ன பண்ண, உன்னுடைய கிரியைகளில நீ என்ன செய்தாய், அதுதான் ஆண்டவர் இங்க கேட்கிறது. உலகத்துல இயேசு கிறிஸ்து கூட பிசாசை துரத்தினாரு, திரு நிறைய அற்புத அடையாளம்லாம் செஞ்சாரு, நன்மை செய்வரா சுற்றி திரிந்தாரு. ஆனா அவருடைய வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே பிதா சித்தம் மாத்திரமே அவர் நிறைவேற்றுகிறது என்னுடைய போஜனம் என்று சொன்னார். அவர் என்ன சொல்றாரு, அதம்பா நான் நான் ஒண்ணுமே செய்யலையே அப்படின்னு தான் அவர் கேட்டோம்னா அவர் தான் அப்படிதான் ரிசல்ட் வருது. ஆண்டவரே எனக்கு சொல்லி, இல்ல இல்லைங்க, என்னை பிதா அனுப்புனார், பிதா சித்தம் செஞ்சேன், அவர் தான் எல்லாத்துக்கும் இப்ப உரிமையாளர் அப்படின்னு. அப்போ ஆவியானவரை போய் கேட்டா, இல்ல இல்லைங்க, இயேசு கிறிஸ்து தான் ஜீவனை கொடுத்து நம்மளை மீட்டாரு, அதனால அவர் தான் ரொம்ப முக்கியம் அப்படி. அப்ப இயேசு கிறிஸ்து போய் கேட்டா, இல்ல இல்ல பிதா. இப்படியே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தன்மைகளும் பாத்தீங்கன்னா அற்புதமா ஆஹ் இறைவனுடைய திட்டங்களை நாம் புரிந்து கொண்டு செயல்படுகிற ஒரு வாழ்க்கை முறைதான் பரலோக வாழ்வு கொண்டு போகுமே தவிர மற்றபடி கொண்டு போகாது. அது என்னன்றது இந்த மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்துல ஒரு மூன்று நான்கு வசனங்கள்ல சொல்லுகிறத பார்க்கலாம். முதல் வசனம் பாருங்க. முதல் ஏற்கனவே நம்ம பார்த்த கீவேர்டு வசனம் நாலு பதினேழுல இருந்து நம்ம பார்க்கிறோம். முதல் மனம் திரும்பணும். பரலோக ராஜ்யத்துக்கு போனோம்னா இருக்கிற இந்த வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கையில பிறந்து வளர்ந்து எப்போ ருட்டீனா இருக்கிற அந்த நிலையை விட்டு தேவனுடைய திட்டத்தை புரிந்து கொண்டு வாழ்கிற ஒரு மனநிலை முதலாவது அவசியம். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா மத்தேயு ஐந்து மூன்று சொல்லுகிறது, வாசிக்கலாம்.
ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள்.
ஆஹ் ஒரு எளிமை, ஆவியிலே எளிமை அப்படின்னா இன்னொரு மொழிபெயர்ப்புல பார்க்கும்போது ஏழை ஏழைக்கு இருக்கிற அந்த உள்ளம், எதை குறித்தும் கவலைப்படாதுங்க இந்த ஏழைங்க, ஆஹ் ஏதோ அன்னன்னைக்கு சோறு கட்சா போதும், வேலை கட்சா போதும். நீங்க நம்ம நிறைய நடைமுறையில பாக்குறோம், ஏழையா இருப்பாங்க, ஆனா நிறைய நிறைய காரியங்களை அன்பா செய்வாங்க. அந்த அன்பு தான் ஆண்டவர் பாக்குறாரு. இந்த அன்பால் செய்கின்ற அந்த எளிமை, ஆவியிலே எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான். இவங்கெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, சாதாரண ஆள் கிடையாது. ஆவியிலே நாம் வாழ்கிற இது மட்டுமல்ல, இன்னும் ஆவினா இதயத்தையும் குறிக்கிறது, ஆவியாக இருதயம். அந்த இருதயத்தில உள்ளான மனுஷன் நினைவுகளின் தோற்றங்கள்ல நாம் ஒரு தாழ்மை, ஒரு எளிமை, அதுதான் கிருபை யாருக்கு கிடைக்கும் தெரியுங்களா? யாக்கோபு சொல்றாரு, தாழ்மை உள்ளவர்களுக்கு அவர் கிருபை அளிக்கிறார். எல்லாருக்கும் கிருபை கிருபை அப்படின்னு நம்ம சொல்றோம். தாழ்மை நமக்கு எந்த அளவு இருக்கிறதோ அந்த அளவு கிருபை பெருகும்.
இலவசமா அவருடைய கிருபையை அனுபவிக்கிறதுக்கு நமக்கு தாழ்மை தான் முக்கியம். அதுதான் இங்க சொல்றாரு, இந்த ஆவியில ஒரு எளிமை, ஒரு அமைதியான வாழ்க்கை. சில பாத்தீங்கன்னா எளிமை அப்படின்னும் போது உடையில எளிமை, பேச்சில எளிமை, வாழ்க்கை முறையில எளிமை, இப்படி நிறைய இருக்குது. இங்க என்ன சொல்றேன்னா ஆவியிலே எளிமை, தேவனுடைய வார்த்தையை அறிகிறதிலே அறிந்த மாதிரி காட்டிக்கிறது இல்லை. நிறைய விஷயங்கள் அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி அமைதியா இருக்கிறது, கேட்டா பேசுறது, இப்படி நிறைய விஷயங்கள். ஒரு எளிமையான வாழ்க்கை முறையை யார் ஒருவர் செய்கிறாரோ அவர்கள் எப்படிப்பட்டதற்கு உரிமையாளர்கள்? பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று இங்கே வேதம் சொல்லுகிறது. கரெக்டாங்க, வாசிங்க.
ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
ஆவியில எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். பரலோக ராஜ்யம் தான் ஃபர்ஸ்ட். அந்த பிரசங்கத்தினுடைய ஆரம்பமே அந்த வாயை திறந்து சொல்றாரு. யார் தெரியுமா? எளிமையான வாழ்க்கை வாழ்கின்ற மக்கள், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அவர்கள் பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்கள் அப்படின்றாரு.
பத்து.
அடுத்தது பத்தாவது வசனம்.
நீதியின் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். இங்க ஒரு பாக்கியவான்களை குறித்து ஒரு லிஸ்ட் அவுட்டே இதுல போட்டிருக்கிறாரு. ஆனா பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தக்காரங்க யாருன்னா நீதி நிமித்தம் துன்பப்படுறேன். நீதியா தான் செஞ்சிருப்போம், ஆனா அதுல குறை கண்டுபிடிச்சு தப்பு தப்பு இல்லாததை தப்பா சொல்லி தண்டிக்க தண்டனைக்குள்ளாக மாற்றும் பொழுது, நிந்திக்கப்படும் பொழுது, அல்லது கஷ்டப்படுத்தும் பொழுது, துன்பப்படும் பொழுது அவங்க ஆசீர்வாதமா இருப்பாங்க. ஏன்னா பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது, நீதிக்காக வாழ்கிற வாழ்க்கை. அப்போ நாம் நீதியை ஒவ்வொரு நாளும் புரிந்து, நீதி எப்படிங்க புரியுது? எபிரேயர் நிருபத்தை எடுங்க சொல்றேன். ஐந்தாம் அதிகாரத்துல நீதினா என்ன நீதி? சுய நீதி இருக்குது, உலக நீதி இருக்குது, தேவ நீதி இருக்குது, மனுஷ நீதி இருக்குது. இதுல என்ன நீதின்னு பாத்தீங்கன்னா ஐந்தாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம்.
பால் உண்ணுகிறவன் குழந்தையா இருக்கிறபடியினால் நீதியின் வசனத்தில் பழக்கம் இல்லாதவனாயிருக்கிறான்.
நீதியின் வசனம். வசனம் என்பது நீதியானது. வேத வார்த்தைகள், சத்திய தேவனுடைய எல்லா வசனங்களும் எப்படிப்பட்டதா? நீதியானது. அவர் நீதி மட்டும்தான், அவர் நீதிபரர், அவர் நீதி மட்டும்தான். அவருடைய கண்கள் சத்தியத்தை மட்டும் நோக்கும், அவருடைய செவிகள், இப்படி நிறைய வசனங்கள் நம்ம சொல்லலாம் ஆண்டவருடைய தன்மைகள். அப்போ அவருடைய வசனத்துல ஒரு பழக்கம், நீதியின் வசனம். அப்போ இனி நிறைய பேருக்கு வசனங்களே சரியா புரியல, இப்படியும் ஒண்ணு இருக்கா, இது வேதத்துல இருக்குதா அப்படின்லாம் பாக்குற அளவுக்கு இருக்குது. நிறைய விஷயங்கள் நம்முடைய கேரக்டர் எல்லாம் மாறாம இருக்கிறதுக்கு காரணம்னா நிறைய வசனங்கள் தெரியாது. ஏன்னா அந்த வசனம் புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஏதோ ஒண்ணு கத்துக்கிட்டு ஏதோ ஒண்ணு ஒன்னையே பிடிச்சிட்டு அன்னன்னைக்கு படிக்கும் போது அன்னன்னைக்கு தேவன் நம்ம நடத்துற விதங்கள்லாம் ஆச்சரியமா இருக்கும். பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு டாபிக் ஒன்று பேசியிருப்பேன். இதே இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த நாலேஜ் வேற, அது அன்னைக்கு இருக்கிற நாலேஜ் வேற. ஆனா தேவன் நம்ம எந்த அளவு மாற்றி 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 அந்த காலத்துக்கு ஏற்ப அல்லது சத்தியத்தை நாம் புரிந்து கொள்ளுகிற அளவிலே இன்றைக்கு நாம் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களுக்குள்ள பூரண புருஷனாக குழந்தை மாதிரி இல்லாம வளர்ந்துகிட்டே வரோம் ஒவ்வொரு நாளும். நான் இன்னும் குழந்தை போது நீங்க பேசுனீங்களே, இன்னைக்கு மாத்தி பேசுறீங்களா அப்படின்லாம் சொன்னா நான் வளர்ந்துருக்கிறோம், நிறைய விஷயங்கள்ல வளர்ந்துருக்கோம், நிறைய விதை விதைச்சிருக்கிறோம், நிறைய அறுவடை வந்திருக்குது, நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப நீதியின் வசனத்துல எவன் ஒருவனுக்கு பழக்கம் இருக்கிறதோ அந்த நீதியின் வசனத்தின்படி தன்னுடைய வாழ்க்கையை வாழ்கிற வாழ்க்கை முறைதான் இதுவும். அப்ப பரலோக ராஜ்யத்தில வேத வசனத்தின்படி தன் வாழ்க்கையை அமைத்து இந்த உலகத்திலே வாழுகிற மக்கள் நிச்சயமாய் பரலோகத்துக்கு உரியவர்கள் என்பதை இந்த வேத வசனம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. அது நீதி நிமித்தம் வசனத்தை சொல்றதுனால சில பாத்தீங்கன்னா சில இடத்துல மதிக்க மாட்டாங்க. சில இடத்துல வீட்லயே நிறைய வீடுங்கள்ல பாத்தீங்கன்னா உங்கள் வீட்டாரே சத்துருன்ற மாதிரி வசனத்துக்கு செவி கொடுக்க மாட்டாங்க. என்னங்க எப்ப பார்த்தாலும் நீங்க பேசுறது ஒண்ணு செய்யறது ஒண்ணு இப்படியே நம்ம சொல்லுவாங்க. நம்ம பேசத்தாங்க முடியும், செய்யறதெல்லாம் தேவனுடைய திட்டம் தாங்க. நம்ம நம்ம எல்லாமே பர்ஃபெக்ட் கிடையாது. அதனால நான் பர்ஃபெக்டா பேசவே கூடாது அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம ஒவ்வொரு நாளும் நீதி வசனத்துல பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கிறோம், பழக்கம் வந்துகிட்டே இருக்குது. அப்போ ஒவ்வொரு நாளும் பேசும்போது நான் ஏதாவது தவறு செய்யும் போதோ ஒரு நான் எதுக்குள்ள பாதிக்கப்படும் பொழுதோ அந்த வசனம் என்னை சரி செய்து கொண்டே என்னை கரெக்ட் பண்ணிட்டே இருக்கிறத நான் பாக்குறேன். ஏன்னா வசனமே எனக்கு தெரியலன்னா நான் எப்படி கரெக்ட் பண்ண முடியும்? இனி நம்ம என்ன பண்றோம், நம்மள நிறைய பேர் நீதியின் வசனத்துல பழக்கம் இல்லாதனால சில நீதியா காரியங்களை செஞ்சாலும் தப்பா நம்மள நம்ம பார்க்கும்போது நம்ம பாக்கியவான் தான், அதுல மாற்றம் இல்லை. ஏன்னா நம்ம நீதியின் வசனத்தை நம்ம பின்பற்றுள்ளா இருக்கிறோம். ஆகவே அன்புக்குரியவர்களை, நாம் நீதியின் வசனத்தின்படி வாழ்கிற ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்திலே பாக்கியவான்களாக வாழ்ந்து பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்போம். அது மட்டுமல்ல, நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பரலோகத்துக்குரியவர்கள், இன்னொன்னு ஆவியிலே எளிமை உள்ளவர்கள் பரலோகத்துக்குரியவர்கள் அப்படின்னு பார்த்தோம். இன்னும் ஒரு இருபதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. வேத பாரகர் பரிசேயர் என்பவருடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிரப்பட்டு. இங்கே நீதியை குறித்தே சொல்லுகிறார். விசேஷமா வேத பாரகர் பரிசேயர். இந்த வேத பாரகர்கள்லாம் நீங்க மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தை வாசித்து பாத்தீங்கன்னா நல்லா புரியும். வேதத்தை படித்த பண்டிதர்கள். லூக்கா பதினொன்னு ஐம்பத்தி ரெண்டு நினைக்கிறேன், ஒரு வாசனம் வாசிக்கலாம். வேத பாரகர் பரிசேயர் பதினொன்னு ஐம்பத்தி ரெண்டு தான். நியாய சாஸ்திரிகள், வேதத்தை படித்த வேத பண்டிதர்கள், வேத பண்டிதர்களே, சாஸ்திரிகளே, நியாயம் பேசுகிற நீதி பேசுகிற சாஸ்திரிகளே, உங்களுக்கு ஐயோ.
நியாயசாஸ்திரிகளே, உங்களுக்கு ஐயோ, உங்களுக்கு ஐயோ,
உங்களுக்கு ஐயோன்னா ஆபத்துன்னு அர்த்தம். ஐயோ ஆபத்து. என்ன ஆபத்து?
அறிவாகிய திறவுகோலை எடுத்துக் கொண்டீர்கள்.
அறிவாகிய திறவுகோலை எடுத்துக்கொண்டீர்கள். The key of knowledge, the Bible key of knowledge. இது வந்து இதை ஓபன் பண்ணீங்கன்னா நிறைய அறுபத்தி ஆறு ரூம் இருக்கும். ஒன்னொன்னா ஓபன் பண்ணீங்கன்னா ஒவ்வொன்றிலையும் பல ரகசியங்கள் அடங்கி இருக்கிற ஆஹ் எல்லா பொக்கிஷங்களும் அடங்கி இருக்குது. ஒவ்வொரு ரூம்லயும் நீங்க பார்க்கலாம். இப்ப நம்ம ஒன்னொன்னா ஓபன் பண்றோம்ல, அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறத எடுத்து எடுத்து அப்படி டேஸ்ட் காட்டி அப்படி காட்டிட்டு போறோம், பாக்குறோம். அறிவாகிய திறவுகோலை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள்.
நீங்களும் உட்பிரவேசிக்கிறதில்லை, உட்பிரவேசி உட்பிரவேசிக்கிறவர்களையும் தடை என்றார்.
நீங்களும் போறதில்ல, போறவங்களையும் தடை பண்றீங்க. சொல்லுகையில் வேத பாரகரும் பரிசேயரும் அவர்கள் மேல் குற்றம் சாட்டும் பொருட்டு அவர் வாய்மொழிகளை ஏதாயிலும் பிழை கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்று உபாயம் அவரை நெரு நெருங்க வந்து காரியங்களை குறித்து பேசியவும் தொடங்கினார்கள்.
வாய் நெருங்க
இன்னைக்கு அப்படிதான் ரொம்ப பைபிள் பேசுறோம், நம்ம நீதியா பேசுறோம்னா நம்மளை ஏதாவது ஒண்ணுல குறைய கண்டுபிடிச்சி அதை பேசி அதுல நம்மளை மட்டம் தட்டி ஒண்ணுமே இல்லை அப்படின்றதுல ப்ரூவ் பண்றதுலயே இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். என்ன சொல்ல வர்றாரு? இது உண்மையா சரியா? உண்மையா இருந்தா எடுத்துங்க, தவறா இருந்தா விட்டுடுங்க. அதுல என்ன நீதி ஜட்ஜ் பண்ணி இவங்க சரி தவறு என்று சொல்றது? நம்ம நீதியா வாழல, நீதியா ஏதோ ட்ரை பண்றாங்களே, அந்த நீதியை நம்ம பார்க்கும்போது இன்னும் ட்ரை பண்ணுங்க, நீதியில வாழுங்க, இது பரவாயில்ல, முன்ன விட இவ்வளவு பெட்டரு அப்படின்னு யாருமே சொல்றது இல்லை. யாருமே யாரையுமே பாராட்டுறது கிடையாது. பாராட்ட வேணாம். ஆனா தேவனுடைய பார்வையில நம்ம எல்லாரும் நிச்சயமா பரலோகத்துக்குரியவர்களாக இருப்போம் என்பதில் மாற்றம். ஏன்னா நீதியின் நீதியின் வசனத்துல பழக்கம், நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிற அனுபவம். இங்கே இந்த பரிசேயர் சதுசேயர்ங்கிற நீதி, இவங்க வந்து வெளி தோற்றத்துல பாத்தீங்கன்னா இவங்களை யாருமே மிஞ்சிக்க முடியாது. வெள்ளை வெள்ளை ட்ரெஸ் தான், காப்பு நாடகம். இருபத்தி மூணாம் அதிகாரத்தை நீங்க வாசி பார்த்தா புரியும். மத்த இருபத்தி மூணுல ஒரு லிஸ்ட் அவுட் அப்படி லைனா வாசிக்கிறேன் பாருங்க. இவங்க நீதியெல்லாம் எப்படி இருக்குது, எப்படி வாழ்க்கை முறை இருக்குது அப்படின்றத பாருங்க. எல்லாம் மதிகேடரே குருடரே அப்படின்னு தான் சொல்லுவாரு. வேத பாரக பரிசேயர் மோசனுடைய ஆசை உட்கா ஆஹ் சேர்ல உட்காந்து இருப்பாங்க.
மாயக்காரராகிய
அவங்களுக்குன்னு தனி சேர் போடுவாங்க.
மாயக்காரராகிய உங்களுக்கு ஐயோ!
ஏன் மற்ற சாதாரண சேர்லாம் உட்கார மாட்டாங்க, அவங்களுக்குன்னு ஒரு சேர், அதுதான் எளிமை இருக்காது.
மாயக்காரராகிய வேதபாரகரே, மனுஷகுமாரன் பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறீர்கள்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் பேசுவாங்க, ஆனா அவங்க செய்ய மாட்டாங்க, சொல்ற மாதிரி செய்ய மாட்டாங்க. அது ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்கன்னா நிறைய கஷ்டமான விஷயத்த மத்தவன் தோல் மேல வச்சு வெயிட் பண்ணி இது எத்துமோ கர்த்தர் உங்களுக்காக செய்வார்.
பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறீர்கள்.
நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பாஸ்டர் நிறைய குறை சொல்ற மாதிரி இருக்கும். அது சொன்னா ஆஹ் யோசித்து பாருங்க. அநேக சபைகளில கர்த்தர் ஆசீர்வதிப்பார் பிரதர், தண்ணி இந்த ஊழியம் செய்யுங்க பிரதர், பெருக்குங்க பிரதர், பாய் போடுங்க பிரதர், அது நீங்களே போடலாமே உங்களுக்கு நேரம் தான். ஆனா எல்லா நாளும் செய்ய முடியலன்னா ஓகே, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பணி இருக்குது. அதுக்கான காரியங்கள்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அடிமை போல, சிலர் அடிமையாகும், சிலர் இதெல்லாம் வேத பார பரிசேயருடைய நீதி தான். அப்படிப்பட்ட வாழ்க்கையே கிடையாது. அதான் யாக்கோபுல அழகா சொல்லுவாரு பாருங்க, ஒருத்தன் வந்தா நீங்க இங்க உட்காருங்கன்றீங்க, உட்காந்து எழுப்பிட்டு எப்படி சொல்றீங்க, வஸ்திரம் கொஞ்சம் நல்லா போட்டிருந்தா அவனை இங்க வாங்க உட்காருங்க சார்ன்றீங்க, ஏழைங்களை மதிக்கிறது இல்லை, உங்க கிரி ரொம்ப இல்லை இம்பார்ட்டன்ட் இல்லை, அன்பு செலுத்த மாட்டீங்களே அப்படின்னு அங்க சொல்றாரு. கிரி இல்லாத விசுவாசம் செத்து போனது அப்படின்றாரு. அப்ப இங்க பாத்தீங்கன்னா அஞ்சாவதுல இருந்து பாருங்க, கிரியெல்லாம் மனுஷருக்கான என்ன எல்லாம் தெரியணும்னு சொல்லி உபயம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க பாருங்க. இந்த பேர் போட்டு இவர் மூலியமா இது செய்தது, பேருக்காக செய்யற விஷயங்கள். காப்பு நாடாக்களை அழ அகலமாக்கி பட்ட பட்டேன்னா அந்த தொங்கல்கள்லாம் போட்டு விருந்தெல்லாம் பாத்தீங்கன்னா ஐயா ஐயான்னு சொல்லி அவங்கள முதல்ல உட்கார வச்சு அவங்களுக்கு முதன்மையான இடத்துல ஆலயங்கள்ல பாத்தீங்கன்னா எல்லா யாரு ரொம்ப இதுவா இருக்கிறான்னு அவனுக்கு கூப்பிட்டு உயரத்துல உட்கார வைக்கிறது கிடையாது. இவர் வந்து ஹானரபிள் பாஸ்டர், ரெவரன், இப்படி நிறைய ரெட்ரீட், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்தனங்களையும் மனுஷரால் போதகரே ரபி ரபி என்று அழைக்கப்படுவதை விரும்புகிறார்கள் என்று அழைக்க, இதெல்லாம் நம்ம அழைக்கப்படாதிருங்கள். ஏன்னா கிறிஸ்து ஒருவரே போதகரா இருக்கிறார். அதுக்கு அது மட்டும் இல்ல, பரலோகத்தில் இருக்க ஒருவரே பிதாவா இருக்கிறார். குரு யாருன்னா கிறிஸ்து ஒருவர் தான் நமக்கு குரு, போதகரும் கிறிஸ்து தான். அப்ப நம்ம யார் தாழ்த்துகிறானோ உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மாயக்காரர் வேதபாரகர் பரிசேயர் உங்களுடைய உங்களுக்கு ஐயோ, மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுறீங்க. பரலோக ராஜ்யத்துக்கு போகிற வாசலை அடைத்து விடுகிறவர்கள் இந்த வேதபாரகம் பரிசேயரும். ஆகவே அவங்க பாத்தீங்கன்னா அவங்களெல்லாம் திட்டுறாரு, நீ ஒருவனை உங்க மார்க்கத்துல சேர்க்கறதுக்கு இங்கங்க சுத்தி திரியிறீங்க, குருடரான வழிகாட்டிகளே, மதிகேடரே குருடரே மதிகேடரே குருடர், நிறைய வசனங்கள் இப்படியே சொல்லி வேதபாரக பரிசேயர் உங்களுக்கு ஐயோ, எல்லாத்துலயும் நீங்க தசம்பாகம் என்னென்னோ செய்யறீங்க, ஆனா இரக்கம் அன்பு நீதியை விட்டுறீங்களாப்பா. குருடரான வழிகாட்டுகளே, கொசு இல்லாத, இதெல்லாம் தியானிச்சா ரொம்ப அற்புதமா இருக்கும். இதெல்லாம் வாசித்து பாருங்க. வேதபாரக பரிசேயர் என்கிற நீதி. இன்னைக்கு நம்முடைய நாம் எப்படிப்பட்ட நீதியில வாழ்கிறோம், அதை விரும்புகிறோமா? வேதபாரக பரிசேயர் என்ற நீதி. அப்போ இவர்கள் இருக்கிற நீதியான வாழ்க்கையை காட்டிலும் மேலான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து காண்பிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு தான் பரலோக ராஜ்யம். ஆகவே அன்புக்குரியவர்களே, இது எல்லாம் பாத்தீங்கன்னா கர்த்தருடைய சித்தத்தை புரிந்து வாழ்கிற வாழ்க்கை, வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த உலகத்துல நிறைய வழிகள் இருக்குதுங்க, நிறைய சித்தம் இருக்குது, நாம் நிறைய விஷயங்கள் கேட்கிறோம். நமக்கு என்ன புரிந்தது, நாம் என்ன தேவ சித்தத்தை அறிந்திருக்கிறோம்? ஒவ்வொரு நாளும் வசனம் கேட்டுட்டு இருக்கிறோம். சிலர் என்னங்கய்யா அப்படின்ற நம்ம பர்சனலா நீங்க வேதத்தை வாசிங்க அதிகமா. ஒவ்வொரு நாளும் ராஜ்யம் உங்களுக்குள்ளே கட்டப்படும். தேவனுடைய ராஜ்யம் என்பது வெறும் ஏதோ பேசுறது மட்டும் இல்லை, உங்க வாழ்க்கை முறையில் இருக்கிறது, அது பலத்துல இருக்குது. உங்க பலன்றது இப்ப என்னுடைய பலத்தை காட்டுங்க அப்படின்னா நான் ஒரு செயலை செய்யும் போது தான் அந்த பலத்தை காட்ட முடியும். நான் ஒரு திறமை இருக்குதுன்னா ஒரு வேலையை செய்யும் போது தான் அந்த திறமை நான் காட்ட முடியும் காட்ட முடியும். அப்ப பரலோகம் எனக்குள்ள இருக்குதுன்னா ஒரு காரியத்தை நான் செய்யும் பொழுதுதான் பரலோகத்தை அங்க மனுஷன் பார்ப்பான். அப்ப நம்முடைய கிரியைகளை தான், அதாவது என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே தோத்திரம் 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 அல்ல, பரலோகத்துல லிஸ்ட்ல இல்ல, அப்படிப்பட்ட லிஸ்ட்லாம் இல்லைன்றாரு. கர்த்தாவே கர்த்தாவே ஆண்டவரே ஆண்டவரே தெரியாதப்பா, சித்தம் செய்யலையே, சித்தம் செஞ்சோமா? சித்தம்னா என்னங்க? பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பது. தேவன் என்ன பரிசுத்தம் ஆகிட்டாருன்னு நிறைய பேருக்கு தெரியல. இப்படி நிறைய வசனங்களை சொல்லிட்டே போலாம்.
நான் நீதிமானா என்ன மாத்திட்டாரு, நான் நீதிமானா வாழணும், என்ன நீதிமானாக்குங்க ஆண்டவரை இன்னும் நிறைய பேர் கேட்டுக்கிறான். அப்ப சத்தியம் புரியல. இப்படி நிறைய வசனங்களை நாம் சரியாக வாசிக்காததினாலும் புரியாததினாலும் மனுஷன் சங்காரமாகிறான், பரலோக வாழ்வை இழக்கிறான். ஆகவே பூலோகத்திலே பரலோக வாழ்வை கொடுக்கும்படியாகத்தான் இழந்து போன ஏதேன், அதுதான் பரலோக வாழ்வு, ஒரு சொர்க்கமாக ஏதேனிலே வைத்தார். அதெல்லாம் இழந்துட்டான் மனுஷன். அதை திரும்பி கொடுக்க கொடுத்தா இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவிலே தன்னை ஜீவனை கொடுத்தாரு. அப்போ அவர் உயிர் தெழுந்ததுனால மீண்டும் நமக்கு அந்த இன்ப கானான் வாழ்க்கை, அந்த ஏதேன் வாழ்க்கை நமக்கு சொந்தமாகிறது. அதுதான் பரலோக வாழ்வு. அப்படிப்பட்ட வாழ்வை நாம் வாழ்ந்து உண்மையாகவே இப்ப நிழலாட்டமா நம்ம பாக்குறோம் இந்த உலகத்துல. ஒரு நாள் முகமுகமா சந்திச்சு நேரடியாக மறுரூபமாகி நேரடியாக அவரை தரிசிப்போம் என்கிற அந்த நிலை இருக்குது பாத்தீங்களா? ஆயிரம் வருட அரசாட்சி. இதெல்லாம் எண்ணி பார்க்கும்போது ஏழரை வருஷம் அந்த ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இந்த இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். ஆகவே அன்புக்குரியவர்களே, தேவனுடைய ராஜ்யத்தை நாம் புரிந்து கொள்வோம். வருகிற நாட்களில் தேவனுடைய ராஜ்யம் எதுக்கெல்லாம் தேவன் ஒப்பிட்டு சொல்றாரு, அந்த ஒப்பனையெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அப்ப நாம அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை முறையை அமைக்கணும். ஆஹ் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆஹ் அப்படிப்பட்ட சுபாவங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் நீங்க கேட்கலாம், எப்படிங்க இருந்தா எந்த கேரக்டர்ல. ஒரு இடத்துல சொல்ல சின்ன பிள்ளையை கூப்பிட்டு சொல்லுவார், இந்த இந்த குழந்தை மாதிரி நீங்க மாட்டீங்கன்னா பரலோக ராஜ்யத்துக்கு போயிடுவீங்க. அதனால நம்ம தியானிக்கலாம். தொடர்ந்து ஆஹ் கர்த்தருடைய வார்த்தைகளை பிடிங்க, தேவனுடைய சித்தம் செய்யுங்கள். சித்தம் இல்லாமல் வெறும் ஏதோ கடமைக்காக செஞ்சுட்டு நான் எல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்றத விட, பிதா சித்தம் நம்முடைய பர்சனல் லைஃப்லயும் சரி, வெளிப்படையான லைஃப்லயும் சரி, நம்முடைய கிரியைகளிலே தேவனுடைய அன்பையும் நீதியையும் நிலைநாட்டுவோம். இதனால் வருகிற எந்த விதமான கஷ்டத்தையும் பொருட்படுத்தாமல் ஆண்டவருக்காக வாழ்கிற வாழ்க்கையை நாம் அர்ப்பணிப்போம். தேவன் நமக்கு பரலோக வாழ்வை இந்த பூலோகத்துல அனுபவிப்ப கிருபை செய்வாராக. ஜெபிக்கலாம். மகா இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம். எத்தனையோ ஆண்டவரே வேத வசனங்களை எங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிறீங்க. இதெல்லாம் பழைய ஏற்பாட்டிலும் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் புதிய ஏற்பாட்டிலும் ஆண்டவரே உம்முடைய அன்பு எங்களை இலவசமா இந்த பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போகிறது. நாங்க செய்ய வேண்டிய எங்க கடமையை நாங்கள் செய்ய, நீ சொல்லுகிற அந்த ஆண்டவரே காரியங்களை எல்லாம் நாங்கள் உணர்ந்து எங்கள் வாழ்க்கையில உம்முடைய சித்தம் மாத்திரம் தெளிவாய் அறிந்து கொண்டு கர்த்தருடைய சித்தம் இதுதான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளு என்று எழுதப்பட்ட வசனத்தின்படி உணர்ந்து புரிந்து தேவ சித்தம் செய்து எங்கள் வாழ்க்கையில உம்முடைய இன்ப வாழ்வை, பரலோக வாழ்வை உரிமையாளர் சொந்தக்காரர்களாக எங்களை நீர் அழைத்திருக்கிறதுக்காக நன்றி சொல்லி, இந்த உலக வாழ்க்கையில இதுவரைக்கும் ஒருவேளை நரகம் போல இருக்குது என் வீடு, என் வாழ்க்கை நரகம் மாதிரி இருக்குது, என்னைக்கு சாகலான் இருக்கிறேன், என் வாழ்க்கை ரொம்ப பிரச்சனையா இருக்குது அப்படின்னு சொல்றவங்க தேவனுடைய வார்த்தையை தியானிக்க ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கை சொர்க்கமாக சந்தோஷமயமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம், எந்த விதமான மாற்றம் இல்லை. அப்படிப்பட்ட வாழ்வை என் ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் நீ தருவீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். பரலோக வாழ்வின் உரிமையாளர்களே, தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை கேளுங்கள், அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்கள். தொடர்ந்து தேவனுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக நாம் வாழ்வோம். அநேகரை ராஜ்யத்துக்குள்ளே இழுத்துக் கொள்ளுவோம். Bless you all. Thank you. Bye.